கூப்பிட்டு வச்சு என்கிட்ட மன்னிப்பு வாங்கிக்கோங்க அப்படிங்கிறியா நீனு? கூப்பிட்டு வச்சு இவர் வந்து காலில் விழுந்தாராம். கரூர்ல சம்பவம் நடந்தோன்னு உன்கிட்ட மைக்கு நீட்டினோன்னு தப்பு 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 தப்புன்னு ஓடி போனேன். நீ ஒரு வீடியோ வெளியிட்ட, அதுல தார்மீக பொறுப்பு நீ ஏத்துக்கல, மன்னிப்பும் கேட்கல. அப்பெல்லாம் கேட்காதவன் இப்ப என்ன நாலு சவுத்துக்குள்ள ரூமுக்குள்ள காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானா நம்புற மாதிரியா இருக்கு? அப்ப இவன் வந்து ஒரு இமேஜுக்குள்ளேயே வாழணும்னு நினைக்கிறான். விஜய் மன்னிப்பு கேட்டார் என்ற வரலாறு இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு சைக்கோ மனநிலையுடைய சம்பந்தமே இல்லாம தன் கட்சியில கடைகோடி தொண்டன் கூட எங்கேயோ போய் ஒரு தவறு பண்ணிட்டான் அப்படிங்கறத நியூஸ் வந்தோன்னா அந்த கட்சி தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க போய் மன்னிப்பு கேட்டதை பார்த்துருக்கோம். போலீஸ்காரன் கடைநிலையில இருக்கக்கூடிய ஒரு காவலாளி வந்து ஒரு காவல்துறை சேர்ந்தவர் வந்து தவறு பண்ணிட்டாருன்னு இந்த மாநிலத்தின் முதலமைச்சரையும் மன்னிப்பு கேட்டதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த மண்ணில் இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன்.
அவரு அத விஜயே கேள்வி எழுப்பினார்ல, நீங்க எது நட நடக்கக்கூடாது நடந்துருச்சு, சாரிம்மா, இதை தவிர வேற என்ன தெரியும் உங்களுக்குன்னு கேட்டாரு.
அதுதான் இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து உங்களுக்கு சாரியை தவிர வேற என்ன சொல்ல தெரியும் நக்கல் அடிச்ச இந்த மயிராண்டிக்கு தான் இப்ப நம்ம சாரி சொன்னா வரலாற்றில் நின்று விடுமோ? ஆனால் மன்னிப்பு கேட்க தெரிந்தவன் மனிதன். சரிங்களா?
இல்ல அது அவங்க கிட்ட இப்ப இப்ப பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அவர் கேட்டிருக்காரு, அப்படி எடுத்துக்கலாம்ல.
நடந்த தவறுக்கு தார்மீ பாதிக்கப்பட்டிருக்க அன்னைக்கு மைக்கு நீட்டும் போது ஏன் ஓடி போன? அன்னைக்குள்ள போய் பங்களாக்குள்ள பூந்துக்குன்னு ஒரு மாசம் கழிச்சு வெளில வரியே ஏன்? பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட மட்டும் தான் தனித்தனியா கூப்பிட்டு மன்னிப்பு கேட்பியா? அப்ப நீ ஒரு தலைவனா?
இல்ல பாதிப்புன்றது அவருக்கும் இருந்துச்சு.
அது எல்லாருக்கும் தாங்க. இவனுக்கு பாதிப்பு இருந்துச்சுங்கிறது இவன் வீடியோலயே தெரிஞ்சிச்சு. இவன் கூப்பிட்டு மன்னிப்பு வாங்கிக்கோங்கும் போதே தெரிஞ்சுது. முப்பது நாள் பங்களாக்குள்ள அடைஞ்சிருக்கும் போதே தெரியுது. ஏன்னா தார்மீக பொறுப்பு ஏத்துக்காத போதே இவன் எந்த அளவுக்கு குற்ற உணர்ச்சியில் சுத்திட்டு இருக்காங்கிறது எல்லாமே தெரியுது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நான் தான் சொல்றேன், அயோக்கியங்க அரசியலுக்கே லாய்க்கற்றவன், தலைமை பண்பே இல்லாதவன், மனித பண்பே இல்லாதவன். அன்னைக்கு நீ ஏன் கரூரை விட்டு ஓடி போயிட்டு இன்னைக்கு ரூமுக்குள்ள கூப்பிட்டு காலில் விழுந்தாரு மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்ற? இதெல்லாம் எதுக்கு தெரியுமா அவர் பண்ணிட்டு இருக்கான்? எவ்வளவு பெரிய அயோக்கியம் தெரியுமா அவன்? ஏங்க சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு போதுங்க. சிபிஐக்கு வழக்கு போயிடுச்சு இல்ல, இப்ப அதுக்கு விசாரணை இருக்கும். அதுல பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நீ இது மாதிரி உள்ள உட்காந்து காலில் விழுந்தாரு, கண்ணீர் விட்டாரு, இழைச்சு போயிட்டாரு, பொறுப்பை ஏத்துக்கிறேன்னு சொன்னாரு, செலவு பண்றேன்னு சொன்னாரு.
இல்ல அது
இது எல்லாமே சிபிஐ விசாரணையின் பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூப்பிட்டு அவங்க விசாரிக்கும் பொழுது தனக்கு எதிராக எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜய் பண்ண ஒரு நாடகம், ஏமாற்று வேலை, பிரெயின் வாஷ் வேலைன்னு நான் சொல்றேன்.
இல்ல இப்ப இப்ப விஜய் கரூருக்கு போயிருந்தாலும் அப்ப அது அதுவும் எப்படி சொல்வீங்க?
சங்கிகள் என்ன பண்ணுவாங்களோ அதே இவன் பண்றான். அங்க கரூருக்கு போயிருந்தா எப்படியாவது யாராவது வீடியோ எடுத்திருப்பாங்க, புரியுதுங்களா? இங்க ஒரு ரெசார்ட்டை புக் பண்ணி யாருமே வராம பிளாக் பண்ணி எப்படி எடப்பாடி பழனிசாமி கூவத்தூர்ல ஒரு ஒரு கேவலமான வேலை பண்ணாரோ.
இல்ல அதை விளம்பரப்படுத்த நினைக்கல அவரு.
சார் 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 இது என்ன விளம்பரம்? நீ என்ன ஏண்டா தொகுதிக்கு தொகுதிக்கு தொகுதியில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் டாப் ரேங்க் வந்த மாணவர்களுக்கு கூப்பிட்டு நீ வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்தத விழாவா எடுத்து ப்ராபகேட் பண்ண, அப்ப சொல்ல வேண்டியதானே, வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாதுங்க, எனக்கு இந்த விமலம் விளம்பரம் பிடிக்காதுன்னு அப்ப உட்கார வேண்டியதானே. இவன் செய்த தவறை ஒப்புக்கொள்ளுவதற்கு நேர்மையே இல்லாத, சிந்தனையே இல்லாத ஒரு பிறவி.